மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட பதினோரு மணிக்கு வரவேற்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் குட் மார்னிங். நேற்று வீடியோ போடலை, ஏன்னா போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ உள்ளது உள்ளபடி சொல்கிறது தான் ஜீவி. நேற்று வந்து எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க பதிமூணு பேர் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதில் வந்து எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பாவோட அக்காவோட வீட்டுக்காரரு பெரியத்தையோட மாமா கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்கன்னு சொன்னதுனால கொஞ்சம் அந்த அந்த ஒரு என்ன சொல்கிறது டிஸப்பாயின்மெண்ட்டில் போ பண்ண முடியல. நிறையா சொந்த சித் சித்தப்பா டெத்துக்கு போக முடியல. ஒரு ரெண்டு மூணு மூணு சித்தப்பா டெத்துக்குமே நான் போனதே இல்லை. சொந்த சித்தப்பா இத்தனைக்கும் மூணு சித்தப்பா டெத்துக்குமே என்னால் போக முடியல. ஸோ இது வந்து எங்கள் பாட்டி, எங்கள் அப்பாவோட அம்மாவோட சொந்த தம்பிக்கு மொத பொண்ணு எங்கள் பாட்டி, அது எனக்கு சொல்ல தெரியல, கொடுத்துட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டேன். எனக்கு இந்த சொந்த பந்தமெல்லாம் கொஞ்சம் வரமுறை தெரியாது, சாரி. ஸோ முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. அவங்க வந்து நேற்று காவேரிப்பட்டினத்தில் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, அவருக்கு ஏஜ் நைன்ட்டி. எங்கள் பாட்டி இல்லை, எங்கள் என்னோடய ஃபேவரட் பாட்டி அவங்க. ஸோ அவங்க இல்லை. அவங்க தான் வந்து என்ன பண்ணாலும் எனக்காக ஸ்பெஷலாக எப்போது அப்போவே இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, இதுக்கு அடியில் ஒளிச்சு வச்சுருவாங்க. ஏன்னா நான் ஸ்கூல் போயிடுவேன். இதெல்லாம் எங்கள் அக்கா கிட்ட சொன்ன கேட்டால் சொல்லுவாங்க. எங்கள் சுமதி அக்கா இப்போ இல்லை, பானத்தை இருக்காங்க. என்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க எங்கள் அத்தை பானத்தை இருக்காங்க, சுபாக்கா இருக்காங்க. ஏன்னா நான் அவ்வளோ அட்ராசிட்டிஸ் பண்ணுவேன் சின்ன வயசுலேயே. எனக்கு வேணும்னா வேணும்னா ஹோட்டல் வச்சுருக்கிறதுனால என்ன பண்ணிவிடுவேன், இந்த மாதிரி டம்ளர்ஸ், பெரிய பெரிய டம்ளர்ஸ், தட்டு, எனக்கு எதாவது தரலன்னா தூக்கிட்டு போய் கிணத்துல போட்டுருவேன். அதே மாதிரி தான் வீட்லேயும் அப்படி தான். எனக்கு அப்பா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, அப்பா அம்மா இருக்கும்போது எனக்கு அப்பா கடை வச்சுருக்கும் போது சரி எனக்கு ஏதாவது தரலன்னா பாலை கமுத்தி விட்றது, கிரைண்டரில் போய் மாவாட்டிகிட்டு இருக்கும்போது தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றி சலக்கு பலக்கு சலக்கு பலக்குன்னு வீடே ஃபுல்லாக அடிக்கிறது. சாப்பாடு உப்புமா எனக்கு ஏதோ கொடுக்கல, உப்புமா தட்டில் ஃபுல்லாக என்ன பண்ணிட்டேன், தண்ணி கொட்டிட்டேன், யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ரேவதி கார்த்திகிட்ட இருந்து ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்ருவேன். ரேவதி கார்த்திகிட்ட இருந்து நான் நிறைய வாங்கி சாப்பிட்ருவேன். நிறைய அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்று கொடுக்குறாங்க அப்படின்னா எனக்கு ரெண்டு கொடுத்தாகணும். என்னோடய பர்மிஷன்ஸ் இல்லாமல் எங்கள் அத்தை வீட்டுக்குள்ளே யாருமே நுழைய முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேய் குணம், அரக்க குணம், என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி சைல்டிஷ் ரப்பிஷ் எல்லா இஷ்யூம் கொண்டவ தான் இந்த ஜீவி. ஸோ இன்றைக்கி சாஃப்டாக இருக்கேன் அப்படின்னா என்ன சொல்கிறது, அந்த மெச்சூரிட்டி லெவல், நம்ம வாழ்க்கையில் கற்றுட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ். இப்போவும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வண்டி போட்டு கீழே நின்றுடுவேன். ஸோ அந்த ஒரு போல்ட்னஸ், அது போல்ட்னஸ்ன்றது நம்மளா வர வச்சுக்கிறதுன்றது ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா By the birth by the பர்த்லேருந்தே வர்றது. ஸோ எப்போ ஒரு உமன் வந்து போல்டாக இருக்கா அப்படின்னா, ஒரு பத்து பேர் இருக்கும்போது போல்டாக இருக்கிறது விஷயம் இல்லை. யாருமே இல்லை அப்படின்னாலும் தன்னிச்சையாக நின்று எல்லா விஷயத்துலேயும் செயல்பட்டு ஒரு பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒத்த ஆளாக நின்று செஞ்சு எதிர்த்து நிற்கிறா பாருங்க, அதுதான் அவளோட ரியல் போல்ட்னஸ், ரியாலிட்டி. இப்போ ஒரு ஹஸ்பண்டே இல்லை, ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஹஸ்பண்ட் கிடையாது, நம்மளுக்கு கூட பிறந்த சப்போர்ட்ஸும் யாரும் கிடையாது, ஒரு அப்பா அம்மா கிடையாது, ஒரு தன்னிச்சையாக நின்று எல்லா விஷயத்தையும் பழகி ஒவ்வொரு வர எல்லா பெண்களுமே வந்து ரியல் போல்ட்னஸ், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப். ஸோ நான் இப்போ எதை பற்றி பேச வந்திருப்பேன்னு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரெச்சாக போகிறதுனா போயிடலாம். ஏன்னா எதுவுமே எப்போவுமே பிளானடு எனக்கு கிடையவே கிடையாது. On the spot, on the moment தான். அது ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, சமையலாக இருந்தாலும் சரி, வாய் வார்த்தைகள் பேசுகிறதா இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த மாதிரி தான் அந்த போல்ட்னஸ் எதுக்கு இந்த காலத்து பெண்களுக்கு தேவை ரொம்ப ஜாஸ்தி. அந்த காலத்து பெண்களுக்கு தேவையே கிடையாது. இந்த காலத்து பெண்களுக்கு ரொம்ப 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 அவசியமான ஒன்று. ஏன்னா நடக்கிற விஷயங்கள் அப்படியெல்லாம் இருக்குது. So come to the point, யார் யாரெல்லாம் தலைவன் தலைவி மூவியை பார்த்தது? ஸோ நிறைய பேர் என்னை அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்லேயும் சரி, ஃபோன் கால்ஸ்லேயும் சரி, என்னோட சுற்றுவட்ட சினிமா டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே என்னை வாழ்த்திருந்தாங்க. இந்த க்ரெடிட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பாண்டியராஜ் சாருக்கு தான் போகும். Because எத்தனையோ பேர் இருக்கும்போது கூட எனக்கு அந்த ரோல் அவருக்கு ஆக்சுவலாக தெரியாது, இது செட் ஆகுமா செட் ஆகாதா அதெல்லாம் தெரியாது. போலீஸ் ட்ரெஸ் போயிட்டுட்டு போய் நின்னதுக்கப்புறம் தான் ஓகே இவங்களுக்கு இது செட் ஆகுது. சில பேருக்கு செட் ஆகிடும், அழகாக இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க, டைலாக்ஸ் வராது, பர்ஃபார்மன்ஸ் வராது. பட் அவருக்கு அந்த பயம் இருந்துச்சு. ஏன்னா உளவுத்துறையே உளவுத்துறையாக பார்த்துருக்கோம், ஒரு ஒரு போல்டு கேரக்டராக அவர் என்னை பார்த்தது கிடையாது. நாமளும் அந்தளவுக்கு டைரக்டர்னால் ஒரு மரியாதை, ஒரு பணிவு, ஒரு டீச்சர்ஸ் பார்த்தா எப்படி நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்த டைரக்டர்ஸ் எல்லாத்தையும் நான் அப்படி தான் என்னோடய ஹார்ட் சோல் ஃபுல்லாக வந்து நான் அப்படி தான் ஒரு மரியாதை, வணக்கம் அப்படின்ற ஒரு மரியாதை, ஒரு என்ன எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி. ஸோ அது இவ்வளோ தூரம் நல்லா ரீச் ஆகிருக்கு. அப்பயும் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் எல்லாம் கட் ஆகிடுச்சு, அதையும் சொல்லிடுறேன். ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் கட் ஆகிடுச்சு, நல்லாவே கட் ஆகிடுச்சு. ஏன்னா அதுவும் நான் சொல்கிறேன், அவர் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு மூமெண்ட் வரும், அது அண்டர்ஸ்டுட். கல்யாணம் சீன்ஸில் நான் ஆர்கே சுரேஷ் சார் கல்யாணம் பண்ணி அண்டர்ஸ்டுட்டில் வந்து தாலியெல்லாம் போட்டு சாப்பிட்றது இது பண்ணுற அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கட் ஆகிடுச்சு. பட் பரவாயில்ல, இது வந்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ ஒரு successful movie two thousand twenty five தலைவன் தலைவியில் நான் இருக்கேன்றது ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் வந்து கரெக்டாக லியோ படத்தன்னைக்கு எனக்கு மிஷ்கின் சார் கால் பண்ணுறாரு. அப்போ அருவி சீரியல் பண்ணிகிட்ருக்கேன். ஃபோர் டேஸ். இது வந்து நம்ம ராமச்சந்திரன் ஆர்சி சாருக்கு நல்லாவே தெரியும். ஃபோர் டேஸ் எனக்காக, ஏன்னா அப்போ அருவி ஷெடியூல் பயங்கர டைட் ஒர்க். அந்த பிஸி ஷெடியூலில் எனக்காக மிஸ்கின் சார் வெயிட் பண்ணி மூணு நாள் ஆனாலும் பரவாயில்ல அந்த பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி ஒரு ரோல் கொடுத்துருக்காரு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின். ஆனால் ஃபஸ்ட்டு நடித்தது ட்ரெயின் தான். அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட தலைவன் தலைவி. ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிறது தலைவன் தலைவி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. ஒரு விஷயங்கள் பண்ணும்போதே நம்மளுக்கு அது தெரியும், இது சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் சக்ஸஸ்ஃபுல்லாக வராதுன்னு. ஏன்னா பாண்டியராஜ் சார் படத்தை பார்த்தாவே நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அது சக்ஸஸ்ஃபுல் தான் அப்படின்றது. ஸோ அந்த சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமில் நானும் இருக்கேன். ஒரு தேட்டரில் ஒரு நிமிஷமாவது வந்துட்டு போகிறேன் அப்படின்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப திருப்திகரமாக தான் பண்ணிட்டு வந்தேன். சில பல கசப்பான உண்மைகள் இருக்கும், சில விஷயங்கள் நம்மளுக்கு மோதல் வரும், முட்டல்கள் வரும். ஸோ அதையும் தாண்டி சக்ஸஸில் இருக்கேன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த சக்ஸஸும் நீங்கள்லாம் பார்த்துட்டு எனக்கு சொல்கிறீங்கிறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுக்கு என்ன என்ன எதுக்காக என்ன விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, போல்ட்னஸ்ன்றது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளருங்க. This is good touch bad touch இப்போ எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயாச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களையும் நம்மளையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது நம்மளோட வேலை. ஒரு ஹஸ்பண்டாக இருந்து அவன் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்காதீங்க. நம்மளை நம்ம எப்படி தற்காத்துக்கணுன்றதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஜீவி வந்து ஒரு செவன்ட்டி டேஸ் ஒர்க் அவுட் போகாத நல்லா ஜாஸ்தி ஆகிட்டேன். அது இல்லாமல் என்னோடய ஸ்ட்ரெஸ்ஸும் கூட. இப்பயுமே எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குதுங்க. Two o'clock two o'clock three o'clock ஆகுது. மைண்டு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நான் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப எந்து ஆகிடுவேன். ஏதாவது ஒரு விஷயம் பிடிச்சி பண்ணிட்டேன் அப்படின்னா ரொம்ப எந்து ஆகிடுவேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, சாலிடாக நான் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணுவேன். அப்போது இப்போ அதுக்கு கொண்டு வரலாமான்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி நான் கொண்டு வந்தேன்னா செவன் டேஸில் என்னோடய ஸ்லிம் பெல்லியை நான் வந்து பெல்லியே இல்லாமல் கொண்டு வந்துடுவேன். பட் அதுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடை போடுது. அது என் மைண்டா இல்லை வந்து நம்ம கூட சேர்ந்துருக்கிற ஆளுங்களா அப்படின்றது தெரியல. அதை நான் கண்டுபிடிச்சிடுவேன். ஸோ மறுபடியும் பழைய ஜீவியாக பார்க்கணுன்றது என்னோடய ஆசை. சும்மாவே நம்ம உடம்புல கொழுப்பு பரம்பரையிலேருந்து வந்தது தான் நம்மளுக்கு அந்த கொழுப்பு. ஸோ ஆனால் எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா விழுவிழுன்னு இருப்பார். பட் அவருக்கு ஹார்ட் அட்டாக். Because சாப்பிட்ற உணவு மட்டும் இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு, தூங்காத இருக்கிறது, இந்த மாதிரி மைண்டை போட்டு ரொம்ப டிப்ரெஷன்ஸ் பண்ணிக்கிறது. ஸோ அதெல்லாம் விட்டு வெளியில் வரணும்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. சரி, தலைவன் தலைவி பார்க்காம இருந்தால் எப்போவுமே ஒரு நல்ல ரிவ்யூ உங்ககிட்ட நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா அந்த ரிவ்யூ வந்து என்னோட மட்டும் ஒரு நல்ல படம் பார்த்துருந்தா கூட உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணுவேன். Because நம்மளை மாதிரி ஒரு மைண்டு ரிலாக்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எது எதெல்லாம் மைண்ட் ரிலாக்ஸ் அப்படின்னா சாப்பிட்றது ஃபஸ்ட்டு சாப்பாடு, மூச்சு வாங்குது ஃபஸ்ட்டு சாப்பாடு, ரெண்டாவது ஒர்க் அவுட், தேர்டு டான்ஸ். இது மூணுமே எனக்கு ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான். ஊர் சுற்றுறதெல்லாம் கூட நாலாவது பட்சம் நான் ஊர் சுற்றணும்னு நான் பெருசாக ஆசைப்படவே மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு அதெல்லாம் விஷயம் கிடையாது. சாப்பிடணும், பிடிச்சது சாப்பிட்றணும். அது மூவாயிரம் ரூபாவோ நாலாயிரம் ரூபாயோ இவ்வளோ பெருசு ஒரு பீஸாக இருந்தாலும் அது சாப்பிட்றணும், சாப்பிட்டுட்டு சாகணும், அந்த ஒரு மைண்ட் செட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்றணும், நல்ல ஒர்க் அவுட், அதுவும் நல்ல மனநிலைமை இருக்கணும், நல்ல ஒர்க் அவுட் பண்ணிடணும். அதுக்கப்புறமேட்டு dance, I love dance. But இப்போ நல்லாவே வெயிட் போட்டிருக்கேன், ஒரு செவன்ட்டி எயிட் கேஜி இருக்கேன். ஆனால் ஒன் வீக் ஒர்க் அவுட் பண்ணால் என்னால் குறைய முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அந்த கான்ஃபிடென்ட் வந்து இங்கேயே நிற்கிது, இங்கே செயல்பட மாட்டேங்குது. அந்த செயல் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா one of the greatest woman அப்படின்னு நானே என்னை நான் பாராட்டுவேன். Because சில விஷயங்கள் என்னையும் நானே தான் தூண்டும், மற்றவங்கள பார்த்தோ அப்படியெல்லாம் கிடையாது. நேற்று கூட நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரிஸில் எப்பயும் போட்டிருக்கேன். எக்ஸாம்பிளாக இப்படி ஸ்கிப்பிங் குதிக்க போகிறேன். அப்போ வந்து விக்கி சொல்கிறான், இதை குதிச்சிட முடியுமா உங்களால் அப்படின்ட்டு. ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருந்தால் மட்டும்தான் நான் அதை கையில் தொடுவேன், இல்லாட்டி தொட மாட்டேன். நீ வீடியோ ஆன் பண்ண அப்படின்னு. அப்புறம் ஆன் பண்ணால் எக்ஸ் எக்தம் எக்ஸ்ட்ரா செவன்ட்டி என்ன சொல்கிறது ஸ்கிப்பிங் பண்ணிட்டேன். Because that is my என்ன சொல்கிறது பவர் அண்டு என்னோட எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னால் முடியும் அவ்வளோதான் அப்படின்னா. இந்த வர சண்டே வந்து நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியாக ஷோவையும் பாருங்கள். கரகம் வச்சு ஆடிருப்பேன். இத்தனைக்கும் நம்ம கரகத்தை தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும்ல, ஸ்கிப்பிங் என்னால் முடியும் அவ்வளோதான். மற்றவங்கள பற்றி எனக்கு மற்றவங்க இதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, ஏ பெரிய ஆளாக காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. எப்பயுமே அட் the moment இந்த நிமிஷம் கொடுத்து ஒரு பத்து வெரைட்டி பண்ண சொல்கிறீங்களா, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியும் அதை தான் நான் பார்ப்பேன். இதுக்காக ஃபோன் போய்ட்டு நம்ம நம்மளுக்கு க்ரியேட்டிவிட்டி நம்மளுக்கே தானாக வந்துடும். ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது அதுவாக தானாக வந்துடும். அதுதான் பேர் க்ரியேட்டிவிட்டி, ஓகேவா? ப மற்றவங்கள பார்த்து காப்பி அடிக்கிறதோ இது பண்ணுறதோ க்ரியேட்டிவிட்டி கிடையாது. ஸோ தலைவன் தலைவி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், கண்டிப்பாக மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். காமெடி படம், சூப்பர் டூப்பர் ஹிட் படம். இன்னொரு படத்துக்காக வெயிட்டிங்கு. ஸோ இன்றைக்கி ஜீவி சமையல் நேற்று நல்லா ப்ராணும் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது ஆ உருளைக்கிழங்கு போட்டு ஒரு தொக்கு வச்சுருந்தேன். சுமாராக தான் இருந்துச்சுன்னு சொன்னான். மீனா கிட்ட கொடுத்து தள்ளிட்டேன். ஏன்னா நான் ஒரு வேளை தான் சாப்பிடுவேன், ஒரு வேளை கண்டிப்பாக கடையில் தான் சாப்பிடுவேன், ஒரு வேளை கஞ்சி குடிச்சிருவேன். ஸோ இப்படி தான் போகுது. இன்றைக்கி சாப்பிட்ற பார்த்துடலாம். ஓ my God, வாழ்க்கையிலே பன்னெண்டு நிமிஷம் இன்றைக்கி தான் பேசியிருக்கேன்.
இதோ பாருங்கள், நம்ம ஆஸ் யூஷுவல் கஞ்சி. இதோ பாருங்கள், சூடான ஒரு குழம்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் தம்பிக்கு வந்து தயிர், பழைய சோறு. அவன் வச்சுருப்பான், ஏதாவது ஒன்று வச்சுருப்பான். ஆஸ் யூஷுவல் அவன் வந்து ஒரு முட்டை பாய், அவ்வளோதான். முட்டை இருக்கும். ஸோ இதை பண்ணிப்போம். மாம்பழம் இருக்குது, அவ்வளோதாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி ஜீவி ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல்? வியாழக்கிழமை ஸ்பெஷல். ஸோ அவ்வளோதான். எல்லாம் ஆடி மாதம் சிறப்பாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். வேறு ஏதாவது எனக்கு மைண்டில் இருந்துச்சுன்னா அப்போ சொல்கிறேன். ஓகே. ஸோ என் கை தான் கேமரா, அதனால் எந்த பக்கம் எது தெரிஞ்சாலும் டீசெண்டாக இல்லாமல் வீடியோ போடுறேன்னு.